அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ 12 ராசிகளுக்கும் ஒவ்வொரு மாதமும் போட்டுட்டு வரேன். அந்த வகையில் Jan 20 முதல் February 20, 2024 ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பயம் அண்ட் பிரிவு வந்தாலும் முடிவு சுபம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். பயம் அண்ட் பிரிவு வந்தாலும் முடிவு சுபம். இப்போ இந்த தலைப்பு அண்ட் அறிவுறுத்தல்லேருந்து நீங்கள் புரிஞ்சிருக்கலாம். ஆரம்பம் கொஞ்சம் பயம், சில முறிவு பிரிவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் மனதளவில் ரெடி ஆகிக்கணும். அந்த ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்கள், அதுதான் இந்த அறிவுறுத்தலை மனசில் வச்சுட்டிங்கன்னாக்கா பதட்டம் வராது. ஆமாம், இந்த மாதிரி நடக்கும்ல, பார்த்துக்குவோம், இதுக்கு என்ன செய்யறது, இப்பயே ரெடி ஆகிக்குவீங்க. அப்போ அந்த ஒரு முறிவு, இப்போ இந்த நல்ல ஒரு ஒத்துழைப்பாக நடந்துக்கிட்டு இருக்கிறவங்க, ஃப்ரெண்டாக இருக்கிறவங்க, நல்ல வேலைக்காரர்கள், ஏதாவது ஒரு சேஞ்ச் ஆகுது, அவர் வரலை அப்படின்னா மாற்று இது என்ன அப்படின்லாம் வந்து நீங்கள் ரெடி ஆகிக்க முடியும். அதுதான் Astro Mind therapy concept. நீங்கள் இந்த அறிவுறுத்தலை மனசில் வச்சுக்கிறப்பயே உங்களுக்கு புரியும். இப்போ பயம் பிரிவு ஆரம்பத்தில் வரும் அப்படின்னு ஏன் சொல்லியிருக்கேன் அப்படின்னா, ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு 8ஆம் இடம் 12ஆம் இடம் வழுக்குது. அதனால தான் முறிவு பிரிவுங்கிறது 8ஆம் இடத்துக்கான இயல்பு. ஒரு மாற்றம் வரும், ஒரு இது முடிஞ்சு இன்னொன்று ஆரம்பிக்கிறது, ஒரு இது முடிகிறது. அதனால தான் ஆயில் பாவம்பாங்க. ஸோ 8ல் பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சுக்கிரன் இருக்கிறார். உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய புதன் பகவான் 2 5 குடையவன் புதன் இருக்கிறார். அண்டு 7ஆம் இடத்ததிபதி சூழல் பார்ட்னருக்குரிய கோள் 12ஆம் இடத்ததிபதியும் 8ல் இருக்கார். ஸோ அப்போ 8ஆம் இடம் வழுக்குது ஸ்டார்டிங்கில். அதனால் ஒரு பயம், ஒரு முறிவு, பிரிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா எதிர்பாராத விஷயங்கள் நடக்கிறப்ப, நம்ம நினச்சதுக்கு மாறாக நடக்கிறப்ப பயம் வரும். அதை எதிர்நோக்க ரெடியாக இருக்கணும். அதை நல்ல குழப்பறத்துக்கும் 5ஆம் இடத்துல இருக்கிற கேது உதவுவார், நல்லா குழப்பி விடுவார். இது இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அது இதுன்னு அது மாதிரிலாம் இருக்கும்.
ஒரு தான் நான் அப்படிங்கிற அந்த ஈகோவோட செயல்படுறப்ப தான் நம்மளுக்கு பிரச்சனை வரும். ஆன்ம சாதனை பண்ணக்கூடிய Astro Mind therapy அன்புள்ளங்கள் எல்லாம் அவர் பார்த்துக்குவார். இந்த இது மாதிரி இருக்குல்ல சூழல், பரவாயில்ல, அதை எப்படி சரி பண்ணுவோம், அதை எப்படி நம்ம ஈஸியாக கடந்து போக முடியும், அதை அந்த சோதனையே எப்படி சாதனையாக மாற்ற முடியும், அப்படி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ 10ஆம் இடத்துல, சாரி 9ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறார். அண்டு 9ஆம் இடத்ததிபதி ஆஸ் வெல் அஸ் 10ஆம் இடத்ததிபதி சனி பகவான் அவர் ஆட்சியாக இருக்கிறார். சூரியன் 9ஆம் இடத்துல இருக்கிறது அவ்வளவு உகந்ததல்ல. ஏன்னா பொதுவாக 1, 5, 9 அந்த கோணங்களில் திரிகோணங்களில் சுபர்கள் தான் இருக்கணும். அப்போ தான் நன்மைகளை செய்வார்கள். இப்போ இது என்ன பண்ணும் அப்படின்னா ஈகோவை கொடுக்கும். கொஞ்சம் திமிரா பிஹேவ் பண்ணுறது, நான்கிற அந்த அகங்காரத்தில் பிஹேவ் பண்ண வைக்கும். அது வந்து இழுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அண்டு தந்தைக்கும் பிரச்சனை வரும். ஏதாவது உடம்பு சரிப்பிடாமல் போகிறது, அந்த ஏஜ் அந்த காலங்களில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ப்ராப்ளம், ரொம்ப படுத்துறது, இதெல்லாம் இருக்கும். ஆயிலுக்கு கண்ட மாதிரிலாம் வர மாதிரி வரும். அண்டு தந்தை போன்று உள்ளவர்கள் அவங்க வழியாலாம் பிரச்சனைகள், அரசியல்வாதிகள், அதிகாரிகள் வழியாக பிரச்சனை, இதெல்லாம் வந்து அவர் கொடுப்பார். ஏன்னா நீங்கள் வந்து அது மேலே உள்ளவங்களுக்கும் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டீங்க. ஏன்னா ஈகோவாக பிஹேவ் பண்ணுவீங்க. அதை மைண்டில் வச்சுட்டிங்கன்னாக்கா அடக்கி வாசிக்கலாம். ஏன்னா 9ஆம் இடத்ததிபதியான சனி பகவானும் ஆட்சியாக 10ல் இருக்கார். ஒவ்வொரு கான்ஃபிடென்ட்டில் நீங்கள் வந்து பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பூர்வ புண்ணியாதிபதி, பூர்வ பாக்கியாதிபதி அவங்களுக்கெல்லாம் வெயிட் அதிகம். இப்போ பூர்வ பாக்கியாதிபதியாக வரக்கூடிய அந்த சனி பகவான் 10ல் ஆட்சியாக இருக்கிறப்ப அப்படி ஒரு கான்ஃபிடென்ட், நான் யார் தெரியுமில்ல அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு தன்மை வரும். என் பரம்பரை என்னன்னு தெரியுமில்ல அப்படிங்கிற மாதிரி தன்மையில் நீங்கள் காரியமாற்றுவீங்க, அலட்சியமாக பிஹேவ் பண்ணுவீங்க. அது சிக்கல். அதனால தான் பூர்வ பாக்கியாதிபதியான அந்த சனி பகவான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவனே பாதகாதிபதியாகவும் வரான். எப்படி பாதகங்கள் வரும்? நான் தான், நான் தான் அப்படிங்கிற அந்த அகங்காரத்தில் பிஹேவ் பண்ணுறப்ப தான் வரும். அதை புரிஞ்சிட்டிங்கன்னா நல்லது. அந்த அகங்காரத்தை தூண்டுவது போல் சூரியன் பிஹேவ் பண்ணுறார். நீங்கள் சனி பகவான் போல தான் பிஹேவ் பண்ணிக்கணும், எப்போதும் போல இருக்கணும், ஆவுன்னு ஆடக்கூடாது. அதனால தான் தலைப்பு அப்படி கொடுத்துருக்கேன், பயம் பிரிவு அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது மனசில் வச்சுட்டிங்கன்னா 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அப்படி ஒரு அபரிமிதமான லாபங்களை நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் அவரும் அந்த விபரீத ராஜயோகத்தை கொடுப்பார். இல்லாட்டி தேவையில்லாத பங்குதாரர்கள் வழியாக முறிவு, பிரிவு, லாப இழப்பு இப்படிலாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவார்.
ஆன்ம சாதனை பண்ணக்கூடிய அந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஈஸியாக இதை கடந்து போகலாம். அந்த விபரீத ராஜயோகத்தை அனுபவிக்க முடியும். இல்லாட்டி அது மாதிரி ஆன்ம சாதனை பண்ணாதவங்களுக்கு அந்த பெருமை, புகழ், அதிகாரம், ஆணவம் இதெல்லாம் வரும். கொஞ்சம் பார்த்துக்கணும். இல்லாட்டி விரயமாகும், நிம்மதி சந்தோஷம் இல்லாமல் போயிடும். ரொம்ப நீண்ட நாள் இருக்கக்கூடியவங்க, இல்லை நல்ல பங்குதாரர்கள், நல்ல வேலை ஆட்கள், அறிவாளியான ஆட்கள், இவங்களெல்லாம் நாங்கள் இழந்துட்டோமே அப்படிங்கிற மாதிரி வருத்தம் வர மாதிரி வந்துடும். அதனால தான் பிரிவு முறிவு அப்படிங்கிற அந்த வேர்டையும் அந்த தலைப்பில் கொடுத்துருக்கேன். அது மாதிரி ஏற்படுத்துகிற மாதிரி இந்த கேது இண்டிகேட் பண்ணுவார். 5ல் இருக்கிற கேது அப்படி குழப்பத்தை கொடுப்பார். அதனால் ஆன்ம சாதனை பண்ணிவிட்டு அடக்கி வாசிச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏன்னா முடிவு சுபம்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, 2/2/2024 அன்று அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த புதன் 8ஆம் இடத்துலேருந்து 9க்கு போயிடுறாருங்க. இது ஓரளவு நன்மை தரும். ஏன்னா 5ஆம் இடத்ததிபதி 9க்கு போகிறப்ப பூர்வ பாக்கியம் அட்டகாசமாக வேலை பார்க்கும். நீங்கள் நினச்சதுக்கு கடவுள் அருள், அந்த ஒத்துழைப்பு கிடைக்கும், மேலதிகாரிகள் ஒத்துழைப்பு. அதுக்கு அந்த ஆணவம் அகங்காரத்தை குறைச்சிக்கணும், அது ரொம்ப முக்கியம். அது ஈஸியாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். 2ஆம் தேதி புதன் அங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகிறார். இது தனுசிலிருந்து மகரத்திற்கு, that is 9ஆம் இடத்திற்கு. அடுத்து செவ்வாய், 7ஆம் இடத்ததிபதியான செவ்வாய் 7, 12 குடையவன், அவரும் 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்துல உச்சமாகிறாருங்க. அப்போ மற்றவங்க சூழல் வழுக்க போகுது. அவரே 12ஆம் இடத்ததிபதியாக வர்றதால விரயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அலைச்சல் விரயம்லாம் வரும், டென்ஷன் ஆகும். கொஞ்சம் மற்றவங்களை அனுசரித்து போகிறதுங்கிறது பண்ணிக்கணும். அதனால தான் நான் அந்த நெகட்டிவான அந்த தலைப்பை கொடுத்துருக்கேன். பண்ணிட்டா நல்லது. ஏன்னா அவங்க காலம் வழுக்குது. தனுசு செவ்வாயாக இருந்தவர் மகர செவ்வாயாக 6/2/2024 அன்று போவார். அப்போ மற்றவங்க சூழல் வழுக்கும், நீங்கள் ஒரு அடக்கி வாச்சிக்கணும், அப்போ தான் நல்லது. பெரிய அளவுக்கு ஒரு முறிவு பிரிவு விரயங்களை சந்திக்காமல் விபரீத ராஜயோகத்தை அனுபவிக்கிற மாதிரி போயிடும். ஏன்னா செவ்வாய் வந்து ஸ்டார்டிங்கில் அவர் 7ஆம் இடத்ததிபதி 8ல் இருக்கார். அவர் 8ஆம் இடத்துல இருக்கிறது, அவரே 12ஆம் இடத்ததிபதியாக வர்றதால ரெண்டுமே மறைவு பாவங்கள். 12ஆம் இடத்ததிபதி 8ல் இருக்கிறப்ப விபரீத ராஜயோகம். குருவும் செவ்வாயுமே அப்படியே விபரீத ராஜயோகத்தை கொடுப்பாங்க. நீங்கள் நினச்சி பார்க்காதபடி வேற மாதிரி ஒரு பயம் குழப்பத்தோடு இது இப்படி ஆயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு பயந்துக்கிட்டு செய்வீங்க. அது வேற மாதிரி வந்துடும். ஏதோ தப்பிச்சுக்குவோம், பெரிய அளவு சிக்கலில் மாட்டிக்கக்கூடாதுன்னு செய்வீங்க, அது பாசிட்டிவாக வரும். அதுதான் விபரீத ராஜயோகம் அப்படிங்கிற. அது மாதிரி இந்த குருவும் செவ்வாயும் கொடுப்பாங்க. அவர் 9ஆம் இடம் வர்றப்ப 9ஆம் இடத்துக்கு சூரியன் வர்றப்பயே அகங்காரம் ஆணவம் வரும்னா, இப்போ செவ்வாய் வர்றப்ப 7ஆம் இடம் வழுக்குது. அங்கே போய் நீயா நானான்னு நான் போட்டி போடக்கூடாது. ஏன்னா 1, 5, 9 உள்ள கோள்கள் உங்களுக்கும் பாதிப்பு கொடுப்பாங்க. அங்கே உங்களுக்கும் ஓடுமுட்டித்தனம் வரும். அதுவும் செவ்வாய் உச்சமாகிறார். அவனே 7ஆம் இடத்ததிபதிங்கிறதால மற்றவங்க சூழலை அனுசரித்து போகிறது ரொம்ப முக்கியம். உங்கள் லக்னாதிபதியான இந்த சுக்கிரன் 12/2/2024 அன்று 8லிருந்து 9க்கு வருகிறார். இது சூப்பர். அந்த விபரீத ராஜயோகத்தை இந்த 12ஆம் தேதி வரைக்கும் அவரும் செய்வார். ஏன்னா லக்னாதிபதி ராசி அதிபதியாக வர்றவரே 6ஆம் இடத்ததிபதியாகவும் வர்றதால 6ஆம் இடத்ததிபதி 8ல் இருக்கிறப்பையும் ஒரு பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு செய்கிறது மாறாக சூப்பராக நடக்கும். நீங்கள் அடக்கி வாசிக்கிறப்ப ஆன்ம சாதனையோடு செயல்படுறப்ப சூப்பராக இருக்கும். அவர் 9ஆம் இடம் வர்றதும் அந்த பூர்வ பாக்கியம் வேலை பார்க்கும். இந்த மகர சுக்கிரன் சூப்பராக, ஏன்னா 5, 10 கூடையவன் போல் வருவார் அவர் அந்த மகரத்திற்கு. ஸோ அந்த இடத்துல வர்றப்ப உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு போகிறப்ப அந்த ஆன்ம சாதனை பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு ஊக்கம் வரும். அதுக்கு பயந்துக்கிட்டாவது செய்வீங்க. அண்டு சூரியன் கிட்டத்தட்ட 14ஆம் தேதி வரைக்குமே 9ஆம் இடத்துல இருக்கிறதால ஈகோ வராத மாதிரி மூத்தவர்கள் இவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. தந்தைக்கு கொஞ்சம் உடம்பு அவரை கொஞ்சம் கவனிச்சிக்கிறது பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதம் முடிவில் ரொம்ப சுபமாக இருக்கும். ஏன்னா 9ஆம் இடம் தான் வழுக்குது. 8ஆம் இடத்துல இருந்தப்போ தான் ஆரம்பத்தில் பயம் பிரிவுன்னு வரும். முடிவு சுபமாக இருக்கும். அது ஈகோ இல்லாமல் பிகவ் பண்ணிட்டீங்கன்னா அதை அனுபவிக்க முடியும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.